அன்பான ரிஷபராசி நேயர்களே, இந்த வாழ்க்கையில தன்னுடைய வியர்வை துளிகளை எல்லாம் பொன்னாக மாற்றக்கூடிய உழைப்பால சிறந்த ராசி ஒன்று இருக்குன்னா அது ரிஷபராசி தாங்க. நேர்மையும் நம்பிக்கையும் நிறைஞ்ச மனசும் உடையவங்க ரிஷபராசிக்காரங்க. சந்திரன் உச்சம் அடைகிறதுனால தூய அன்பும் தாய்மையுள்ளமும் கொண்டவங்களா இருப்பாங்க. எதையும் சுருக்கமா பேசி முடிக்கிறதுல கெட்டிக்காரங்களா இருப்பாங்க. ரிஷபராசி ஒரு நிலராசிங்கிறதுனால மலை மாதிரி உறுதியா இருப்பாங்க. எதையும் சுருக்கமா பேசி முடிக்கிறதுல கெட்டிக்காரங்களா இருப்பாங்க. இது ஒரு நில ராசிங்கிறதுனால மலை மாதிரி உறுதியா இருப்பாங்க. ஒரு லட்சியத்தை அடையணும் அப்படின்னு முடிவு செஞ்சுட்டா அதை கடைசி வரைக்கும் கைவிட மாட்டாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் நோக்கம் எது அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா வேகத்தை பார்க்க மாட்டாங்க. விவேகமா செயல்பட்டு ஜெயிச்சு காட்டுவாங்க. மற்றவங்களுக்கு இவங்க மெதுவா போற மாதிரி இருக்கும். ஆனாலும் இவங்க செய்யக்கூடிய செயல்ல 100% முழு ஈடுபாட்டோட கவனத்தோட செயல்படுவாங்க. இவங்களுக்கு கவனச்சிதறல் என்னைக்குமே இருக்காது. பணம், சொத்து, வியாபாரம், மதிப்பு, மரியாதை இது எல்லாமே ரிஷபராசிக்காரங்களுக்கு தானாக தேடி வரும். எந்த ஒரு துறையா இருந்தாலும் அந்த துறையில நல்ல நிர்வாகியா இருப்பாங்க. மற்றவங்களுக்கு நம்பிக்கை கொடுக்கிற மாதிரி பேசுவாங்க. பொறுப்பா நடந்துக்குவாங்க. ஒவ்வொரு விஷயத்துக்கும் பணத்தை பார்த்து பார்த்து செலவு பண்ணுவாங்க. இவங்க வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் யாரையும் சுலபமா நம்பிட மாட்டாங்க. ஆனா ஒரு முறை நம்பிட்டாங்கன்னா உயிரே போனாலும் அவங்களுக்கு துரோகம் செய்ய மாட்டாங்க. இவங்க ஒருத்தரை நேசிக்கிறாங்க அப்படின்னா முழு மனசோட நேசிப்பாங்க. குடும்பத்து மேல ரொம்பவே அக்கறை கொண்டவங்க. உங்களுடைய பலம் மற்றும் பலவீனம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பலம் அப்படிங்கிறது உங்களுடைய கடின உழைப்பு, பலவீனம் அப்படிங்கிறது மற்றவங்களை ஈஸியாக நம்பிடுறது தான் உங்களுடைய பலவீனமாக இருக்கு. நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருன்னு பிரித்து பார்க்க தெரியாது. எல்லாரையும் ஈஸியாக நம்பிடுவாங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா பொறுப்புகளையும் தன்னுடைய தலைமையில இவங்க சுமந்துக்கிட்டு ரொம்பவே கஷ்டப்படுவாங்க. ஆனாலும் அதையெல்லாம் வெளியே சொல்ல மாட்டாங்க. வேலையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இவங்களை நல்லா பயன்படுத்திக்குவாங்க. உழைப்புக்கு தகுந்த வருமானத்தை கொடுக்க மாட்டாங்க. கூட இருந்துகிட்டே குழி பறிப்பாங்க. உழைப்பை சுரண்டுவாங்க. உங்களுக்கு சின்னதா ஒரு வெற்றி கிடைச்சிட்டா கூட நீங்க ஏதோ மற்றவங்களுக்கு கிடைச்சதை தட்டி பறிச்சிட்டத மாதிரி உங்க மேல ரொம்பவே பொறாமப்படுவாங்க. இருந்தாலும் எல்லார்கிட்டையும் பெருந்தன்மையோட நடந்துக்கக்கூடிய குணம் உங்ககிட்ட இருக்கு. உங்க மேல ஒருத்தர் அன்பு செலுத்துறாங்கன்னா அவங்க மேல நீங்க ரொம்பவே பாசமா இருப்பீங்க. காதல்லையும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அவங்களுடைய தேவைக்கு உங்களை பயன்படுத்திட்டு உங்களை விட்டு விலகிறவங்களா இருப்பாங்க. வெளியே பார்க்கறதுக்கு நீங்க சந்தோஷமா இருக்கிற மாதிரி தெரிஞ்சாலும் உங்களுடைய மனசுல வேதனைகளும் வலியும் அதிகமாகவே இருக்குங்க.
50 வருஷத்துக்கு பிறகு உண்டாகக்கூடிய சதுர்கிரக யோகம் 12 ராசிகள்லையும் முக்கியமான மாற்றத்தை கொண்டு வரப்போகுது. அது என்ன சதுர்கிரக யோகம் அப்படின்னா, Dhanusu ராசியிலையோ அல்லது மீன ராசியிலையோ கேந்திர வீடான 1, 4, 7, 10 4 கிரகங்கள் ஒன்றா சேர்ந்து இருந்துச்சுன்னா சிறப்பான யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க.
இந்த டிசம்பர் மாசத்துல Dhanusu ராசியில சூரியன், சுக்கிரன், புதன் மற்றும் செவ்வாய் ஆகிய 4 கிரகங்களும் ஒன்னா சேர்ந்து சதுர்கிரக யோக பலன்களை கொடுக்க போறாங்க. இதனால உங்க வாழ்க்கையில எதிர்பார்ப்புக்கும் அதிகமான நல்ல பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுது. அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமா இருந்து நீங்க செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்தையுமே வெற்றியில முடியிற மாதிரி செய்ய போகுது. இதுவரைக்கும் உங்களை நிம்மதியா இருக்க விடாம தொல்லை பண்ணிட்டு இருந்த கடன் பிரச்சனைகள் எல்லாமே முடிவுக்கு வரும். நண்பர்களிடத்துல கடனாக கொடுத்த பணம் கேட்காமலே கிடைக்கும். நீண்ட நாளா உங்களுடைய உண்மையான அன்பையும் பாசத்தையும் எடுத்துட்டு உங்களை பலவீனப்படுத்தி கஷ்டப்படுத்திட்டு இருந்த சில உறவுகள் உங்களை விட்டு விலக போறாங்க. இதுவரைக்கும் அவங்க உங்களை கஷ்டப்படுத்தினதுக்காக மன்னிப்பும் கேட்க போறாங்க.
வேலை கிடைக்காதவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். இதுவரைக்கும் நிம்மதி இல்லாம சரியான தூக்கம் இல்லாம ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க. இதற்கு பிறகு உங்களுக்கு நல்ல தூக்கம் கிடைக்கும். நல்ல வேலை கிடைக்காதவங்களுக்கும் குறைவான சம்பளத்தில் இருந்தவர்களுக்கும் நல்ல வேலையும் வருமானம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு. திருமணம் சார்ந்த சுபகாரியங்கள் எல்லாம் நடக்கும். உங்களுக்கு அல்லது உங்கள் குடும்பத்தினருக்கு சுபகாரியங்கள் நடக்கும் பொழுது நீண்ட நாட்கள் பிரிந்திருந்த உறவுகள் எல்லாம் சேர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. உங்கள் மீது சுமத்தப்பட்ட பழிகள் நீங்கும். மனசுல தன்னம்பிக்கை பிறக்கும். இதுவரைக்கும் உங்களை குறை சொல்லிட்டு இருந்தவங்க தன்னுடைய செயலுக்காக வருத்தம் தெரிவிச்சு மன்னிப்பும் கேட்க போறாங்க. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே நீங்க போகுது. நிறைய பேருக்கு கால் வலி, மூட்டு வலி, தலைவலி மற்றும் ஜீரணம் சார்ந்த தொந்தரவுகள் எல்லாம் இருந்திருக்கும். எத்தனையோ மருந்துகள், சிகிச்சைகள் எல்லாம் எடுத்தும் அது சரியாகாம இருந்திருக்கும். இதற்கு அப்புறம் அதுவெல்லாம் உங்களுக்கு நார்மலாக மாறப்போகுதுங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்குள்ள நல்ல அந்யோன்யம் இருக்க போகுது. இது வரைக்கும் இருந்த மனக்கசப்புகள் எல்லாம் நீங்கி ஒற்றுமையாக இருக்க போறாங்க. குழந்தை பாக்கியத்தில் இருந்து வந்த தடைகள் நீங்கும். தன பாக்கியம், வேலை பாக்கியம் கிடைக்கும். சில நெருங்கின உறவுகள் தன்னுடைய ஆரோக்கியத்தை கவனிக்காம கவனக்குறைவா இருந்ததால அவங்களை எல்லாம் இழந்து தவிச்சிட்டு இருப்பீங்க. இன்னும் சில குடும்பங்கள்ல பாத்தீங்கன்னா தவறான புரிதல், சுய ஒழுக்கம் இல்லாத காரணத்தால குடும்பத்தை பிரிஞ்சு வாழக்கூடிய சூழ்நிலை இருக்கும். இன்னும் சிலர் இவ்வளவு விஷயத்தை எல்லாம் வெளியே சொன்னா குடும்பத்துக்கு அவமானம் வந்துரும் அப்படிங்கிறதால வெளியே சொல்ல முடியாம எல்லாத்தையும் மனசுக்குள்ள சகிச்சுக்கிட்டு கண்ணீரோட வாழ்ந்துட்டு வரக்கூடிய சூழ்நிலை இருக்கும். உங்களுக்கு வந்த இந்த வலிகள் எல்லாம் வெளியே இருந்து யார்கிட்டையும் வரல, உங்களுக்கு தெரியாமலும் வரல. உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய கணவன், மனைவி, குழந்தைகள், உடன்பிறப்புகள், இது மாதிரி யார்கிட்ட எல்லாம் நீங்க அன்பை கொடுத்தீங்களோ அவங்கனாலேயே உங்களுக்கு இத்தனை பிரச்சனைகளும் வந்துருச்சு. சில சூழ்நிலைகள் எல்லாம் அவங்களோட உங்களுக்கு பொருந்தி போக முடியல. அதனாலதான் பிரச்சனை அதிகமாயிட்டே இருக்கு. எங்கிருந்து தான் உங்களுக்கு இவ்வளவு கோபம் வருதுன்னு தெரியாது. என்ன பேசுறோம் என்ன செய்யறோம் அப்படின்னு தெரியாம சில நேரங்கள்ல பேசக்கூடாத வார்த்தைகளை எல்லாம் பேசிடுறீங்க. இன்னும் சில உறவுகளை எல்லாம் பார்க்கவே கூடாது அப்படின்ற மாதிரி மனசுக்குள்ள ஒரு வெறுப்பு வந்துடும். நீங்களாவே அவங்க கிட்ட வெறுப்பை காட்டக்கூடாது, சாதாரணமா இருக்கணும் அப்படின்னு நினைச்சா கூட உங்களால போலியா நடிக்க தெரியாம இயல்பாவும் இருக்க முடியாம ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் காதல்ல நீங்க உண்மையா இருந்தீங்க, நேர்மையா இருந்தீங்க.
அவங்களுக்காகவே உங்க வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு நினைச்சிருந்திருப்பீங்க. எத்தனையோ முறை உங்களுக்குள்ள பிரிவுகள் வந்தும் ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுக்காம இருந்திருப்பீங்க. இன்னும் சில காலகட்டங்களை நீங்க கடந்து வந்தீங்கன்னா உங்களுடைய காதல் உங்களுக்கு ஜெயிக்கும். அதுக்காக அவசரப்பட்டு நீங்க எந்த ஒரு முடிவுகளையும் எடுக்காம காத்திருந்தீங்கன்னா உங்களுக்கான நல்ல பதில் கிடைக்குங்க. குடும்ப வாழ்க்கையில இருக்கிறவங்களுக்கு புதிய புதிய பொறுப்புகள் எல்லாம் வந்ததால அதை சமாளிக்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க. உங்களுடைய வாழ்க்கை ரொம்பவே வேகமா போயிட்டு இருக்கிற மாதிரி உங்க மனசுக்குள்ள தோணும். அதனாலேயே உங்களுடைய ஆரோக்கியத்தை நீங்க கவனிக்காம விட்டுட்டீங்க. ஒவ்வொரு நாளை தொடங்கும் போதும் இன்னைக்கு நமக்கு நல்ல காலம் வரும், இன்னைக்கு முடிஞ்சிரும், இன்னைக்கு நம்மளுடைய நிலைமை மாறும் அப்படின்னு தான் ஒவ்வொரு நாளையும் தொடங்கிட்டு இருக்கிறீங்க. ஆனாலும் பாத்தீங்கன்னா இந்த 11 மாசமா உங்களுக்கு நீங்க நினைச்சதுல பாதி அளவு கூட முழுசா நிறைவேறல. உங்க வாழ்க்கையே கனவு மாதிரி தான் போயிட்டு இருக்கு. வாழ்க்கையில ஒவ்வொரு தடவை தோல்வி அடையும் போதும் தடுமாறி கீழே விழும்போதும் உங்களுடைய மன கஷ்டத்தை வெளியில யார்ட்டையாவது சொல்லி அழுவணும் போல தோணும். ஆனாலும் பலவீனத்தை வெளியில சொல்லக்கூடாது அப்படிங்கிற காரணத்துக்காக உங்க மனசுக்குள்ளேயே நீங்க புழுங்கிட்டு இருந்தீங்க. ஒரு பிடிப்பே இல்லாம தான் இந்த வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. இக்கட்டான சூழ்நிலையில நீங்க தவிக்கும் போது யாராவது எனக்கு ஒரு சின்ன உதவி செய்ய மாட்டாங்களா, நம்பிக்கை கொடுக்கிற மாதிரி பேசிட மாட்டாங்களா, ஆறுதலா எனக்கு இருந்து தைரியம் தர மாட்டாங்களா அப்படின்னு தவிச்சிட்டு இருந்திருப்பீங்க. உங்களுடைய அனைத்து கேள்விகளுக்கும் பிரச்சனைகளுக்கும் தீர்வாகவும் பதிலாகவும் இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் உங்களுக்கு நல்ல விதமா மாறப்போகுது. இதுவரைக்கும் உங்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல தடைகள் ஏற்பட்டு மன உளைச்சல்ல இருந்தீங்கன்னா அதுவெல்லாம் உங்களுக்கு அந்த தடைகள் எல்லாம் நீங்கி விரைவிலேயே திருமணம் கூடுவதற்கான வாய்ப்புகள் வரப்போகுது. உங்களுடைய மனசுக்கு பிடிச்ச மாதிரி அழகான நல்ல வருமானம் இருக்கக்கூடிய வாழ்க்கை துணை கிடைக்க போறாங்க. பள்ளி கல்லூரிகள்ல படிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு அவங்களுடைய படிப்புல அதிகமான கவனம் செலுத்துவாங்க. போட்டித் தேர்வுகள் மற்றும் கல்வி சார்ந்த செயல்பாடுகள்ல அவங்களுக்கு ஆர்வத்தோட செயல்படுறதன் மூலமாக அதிக மதிப்பெண்கள் கிடைக்கும். தேர்வுல எல்லாத்துலயும் வெற்றி பெறுவாங்க. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க 20 வயசுல இருந்தாலும் சரி, 60 வயசுல இருந்தாலும் சரி, சரியான நேரத்துக்கு சாப்பிடாம எதையோ ஒண்ணு நினைச்சு மனசை வருத்திட்டு இருந்தீங்க. இதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா உங்க மனசுல இருக்கக்கூடிய பாரம் எல்லாம் குறைஞ்சு நிம்மதி கிடைக்க போகுது. ஆரோக்கியமான விஷயங்களை மட்டுமே செய்ய போறீங்க. தொழிலை பொறுத்த வரைக்கும் வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கும் ரியல் எஸ்டேட் பண்றவங்களுக்கும் பல மடங்கு லாபம் கிடைக்க போகுது. மருந்து, ரசாயனம், உணவுப் பொருட்கள் தொழில் செய்யறவங்களுக்கு கணிசமான லாபம் கிடைக்க போகுதுங்க. அரசாங்க பதவியில இருக்கிறவங்களுக்கு இதுவரைக்கும் அவங்க செய்யக்கூடிய வேலைகள்ல ஒரு மன அழுத்தம் இருந்திருக்கும். பதவி உயர்வுகள் எல்லாம் தடைபட்டிருக்கும். இனி அந்த சூழ்நிலைகள் எல்லாம் மாறி பணி செய்யக்கூடிய இடங்கள்ல மன நிம்மதி கிடைக்கும். எல்லா வேலையும் மன திருப்தியோட செஞ்சு முடிப்பீங்க. நீண்ட காலமா பணம் வருவதில் உங்களுக்கு தடைகள் இருந்துட்டு இருந்துச்சு. அந்த தடைகள் எல்லாம் நீங்கி எதிர்பாராத உதவி மற்றும் உங்களுக்கு வரவேண்டிய பணம் நிச்சயமா கிடைக்க போகுது. தொழிலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்பிக்கையான வாடிக்கையாளர்கள் கிடைப்பாங்க. உண்மையான விசுவாசமான வேலையாட்கள் கிடைப்பாங்க. உங்களுடைய உற்பத்தி அதிகமாக போகுது. வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகும். புதிய புதிய கிளைகளை தொடங்குவதற்கும் உங்களுடைய பொருட்கள் தரவாகவும் இருக்கிறதுனால கூடுதலான விலை உங்க பொருட்களுக்கு கிடைக்கும். இதுவரைக்கும் பழைய வாகனங்களை நீங்க பயன்படுத்திட்டு இருந்திருப்பீங்க.
இதற்கப்புறமா நீங்க புதுசா வாகனங்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் பிரகாசமா இருக்கு. இதுவரைக்கும் நீங்க சம்பாதிச்சதையெல்லாம் முதலீடு செஞ்சு பழக்கப்பட்டுட்டீங்க. முதன் முறையா சேமிக்கணும் என்பதற்காகவே உங்களுக்கு பெரிய தொகை லாபமா கிடைக்க போகுது. இதுக்கப்புறம் ஒவ்வொரு மாதமும் உங்களுடைய சேமிப்புக்கு ஒரு தொகை உங்க பேங்க் அக்கௌண்ட்ல வந்துட்டே இருக்க போகுது. உங்களுக்கான இந்த பலன்கள் எல்லாம் சிறப்பாக கிடைக்கணும், தொடர்ந்து கிடைக்கணும் அப்படின்னு எதிர்பார்த்தீங்கன்னா உங்களுடைய கர்ம வினைகள் எல்லாம் தீரணும். கர்ம வினைகள் தீர்வதற்கு நீங்க தான தர்மங்களை செய்யணும். அதனால உங்களுக்கு வரக்கூடிய வருமானம் 10,000 ரூபாயாக இருந்தாலும் சரி, 1,00,000 ரூபாயாக இருந்தாலும் சரி, நீங்க சம்பாதிச்ச பணத்துல ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்யறதுக்கும் அன்னதானம் கொடுக்கறதுக்கும் ஒரு பகுதியை ஒதுக்குனீங்கன்னா உங்களுக்கான நற்பலன்கள் அதிகமாக கிடைக்கும். பணம் எப்போ உங்ககிட்ட வந்தாலும் சரி, அல்லது உங்ககிட்ட இருந்து மற்றவங்களுக்கு போனாலும் சரி, நீங்க அதற்கு நன்றி உணர்வோட இருக்கணும். இது வரைக்கும் என்கிட்ட இருக்கக்கூடிய பணம் எனக்கு பத்தலை அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட் வச்சிருந்தீங்கன்னா அதை உடனே மாத்துங்க. எதிர்மறையான எண்ணங்கள் வச்சிருக்கிறவங்கள்ட்ட பணம் என்னைக்கும் தங்காது அப்படிங்கிறத நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய நிலையில நான் இல்லை, எனக்கு யாராவது உதவி செய்வாங்களா அப்படின்னு என்னைக்கும் எதிர்பார்த்துட்டு இருக்காதீங்க. எப்பெல்லாம் பணத்தை பத்தி பற்றாக்குறையான மனநிலை இருக்கோ அப்பெல்லாம் உங்களுக்கு கஷ்டங்கள் வரும். அதனாலதான் பாத்தீங்கன்னா என்கிட்ட இதுக்கெல்லாம் பணம் இல்லை, நான் சாப்பாட்டுக்கே ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படின்னு என்னைக்குமே சொல்லாதீங்க. உங்களுக்கான கிரக நிலைகள் எல்லாம் சாதகமா இருக்கும்போது உங்களுக்கான வருமானம், தொழில், வேலை வாய்ப்பு எல்லாமே கிடைக்க போகுது. அதை வச்சு நீங்க வாழ்க்கையில முன்னுக்கு வரணும். இதுவெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில நடக்குமா அப்படின்னு என்னைக்குமே கேள்விக்குறியோட இருக்காதீங்க. முழுசா நம்புங்க. சத்தியம் சொல்றேன், கிரக நிலைகள் உங்களுக்கு சாதகமா இருக்கும் பொழுது வாய்ப்புகள் கிடைக்கும். அந்த வாய்ப்புகளை தடுக்கிறதுக்கும் கெடுக்கிறதுக்கும் சில நேரங்கள் கெட்டதா அமையும். சில மனிதர்கள் கூடவே இருந்துட்டு உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகளை தட்டி பறிப்பாங்க. தெரிஞ்சே சில பேர் துரோகங்களை செய்வாங்க. இன்னும் சில நேரங்கள்ல பாத்தீங்கன்னா உங்க மனசுக்குள்ள நெகட்டிவான எண்ணங்கள் வந்து இதுவெல்லாம் எனக்கு செட் ஆகாது, இது என்னால செய்ய முடியாது, இது எனக்கு நடக்காது அப்படின்னு நீங்களே எல்லா வாய்ப்புகளையும் தவற விட்டுருவீங்க. அதனாலதான் இது வரைக்கும் கைக்கு எட்டினதெல்லாம் உங்களுக்கு வாய்க்கு எட்டாம போயிடுச்சு. இதுக்கப்புறம் நீங்க பாசிட்டிவா இருந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சரியா பயன்படுத்திட்டீங்கன்னா நீங்க ராஜாவா இருக்க போறீங்க. 2026ஆம் ஆண்டுல நீங்க ஒரு புது மனுஷனா வாழ போறீங்க. உங்களுடைய கடமையை எப்பவும் போல செஞ்சுட்டு வாங்க. மீதி எல்லாத்தையும் உங்களுடைய குலதெய்வமும் கிரகங்களும் பார்த்துக்குவாங்க. வேகமான முன்னேற்றங்களும் அதிர்ஷ்டமும் வரக்கூடிய உங்க வாழ்க்கையில விவேகமா நடந்துகிட்டீங்கன்னா உங்களுடைய சந்தோஷமும் மன நிம்மதியும் உடல் ஆரோக்கியமும் என்னைக்குமே நீண்ட நாட்களுக்கு நினைச்சிருக்கும்.